இந்த சட்னி வந்து பார்த்தீங்கன்னா இது என்னடா சட்னி அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை யோசனை பண்ண வைக்கும். இதில் வெங்காய சட்னி மாதிரியும் இருக்கும், கொத்தமல்லி சட்னி மாதிரியும் இருக்கும், புதினா சட்னி மாதிரியும் இருக்கும். நல்லா இட்லி நல்லா பஞ்சு மாதிரி நான் சொன்ன மெஷர்மெண்ட் அப்படியே போடுங்க. இந்த சட்னி நான் எங்கே கற்றுக்கிட்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோட்டில் வில்வம் ஹோட்டல் அப்படின்னு ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா இட்லி வாங்கியிருக்கும் போது ஒரு 4 வகையான சட்னி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு தக்காளி பஜ்ஜி ஒன்று வச்சுருந்தாங்க, வேர்க்கடலை சட்னி ஒன்று இருந்தது, நார்மல் தேங்காய் சட்னி வந்து, பச்சை கலரில் ஒரு சட்னி இருந்தது. இது என்னடா இது அப்படின்னு அப்போ நான் வந்து அந்த சர்வர் இருப்பாங்க இல்லைங்களா, அவர்கிட்ட நான் கேட்டேன். கேட்கும் போது அவங்க வந்து என்ன சொன்னாங்க, அம்மா இது வந்து புதினாலாம் போட்டு வெங்காயம்லாம் போட்டு அரைக்கிறது, பச்சை மிளகா போட்டு அரைக்கிறதுமா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா. இல்லை நல்லா இருக்குன்றதுனால தாங்க உங்ககிட்ட நான் கேட்குறேன் அப்படின்னு அப்போ அவர் சொன்னார். நான் வந்து அதை எடுத்துட்டு வந்து நானும் வந்து அடுத்த நாள் நான் செஞ்சு பார்த்தேன். ரொம்ப நல்ல டேஸ்ட் சூப்பராக இருந்தது. ஏன் இந்த சட்னியை நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு செஞ்சு காட்டக்கூடாது, இதை நம்ம செஞ்சு காட்டுவோம், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருந்ததுன்னா அவங்களும் செய்யட்டும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இந்த சட்னி வந்து உங்களுக்காக செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது. பஞ்சு மாதிரி இட்லியும் தோசையும் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த சட்னி செய்ய ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் நம்ம தேங்காய்லாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. வெறும் இந்த வெங்காயத்தோட ஃப்ளேவரில் நம்ம வந்து இந்த கொத்தமல்லி புதினா போடும் போது நமக்கு அந்த என்ன போட்டிருக்காங்கன்னே தெரியாமல் இருக்கு. தேங்காய் போட்டிருக்காங்களா இல்லையா என்ன அப்படின்னு அப்படியே நம்மளே எடுத்து எடுத்து இப்படி பார்க்குற மாதிரி இருக்கு. இப்போ இதுக்கு இந்த தேங்காய்க்கு பதில் தான் நம்ம என்ன பண்ண போறோம், அந்த ஒரு வளவளப்பு தன்மை வரும் இல்லையா, தேங்காய் போட்ட மாதிரி வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதுக்கு பதில் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்ச் வந்து நம்ம அந்த ஜீரகம் சேர்த்துக்கணும் இதுலயே. அவ்வளவுதான், வேற எதுவும் சேர்க்க வேண்டாம்.
இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. கருக விட்டோம்னா சட்னியோட கலர் வந்து மாறிடும். அதனால கொஞ்சம் ஒரு கலர் வந்து ஒரு ப்ரௌன் கலருக்கு முன்னாடி ஸ்டேஜ் வந்த உடனே எடுத்துடணும். இதில் 3 புளியங்கொட்டை சைஸுக்கு புளி இதையும் போட்டுடலாம். இதில் 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சி, பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பல்லு பூண்டு, 2 பெரிய வெங்காயம். எல்லாமே வந்து ப்ரௌன் கலர்ல வதக்கக்கூடாது. லேசா இந்த வெங்காயத்தோட பச்சை மணம் போறதுக்காக தான் வதக்க போறோம் நம்ம. இதுலயே 2 பச்சை மிளகா, சின்னதாக இன்னொன்று இருக்கு, 3 பச்சை மிளகா போடுறேன். இது நம்மளுடைய காரத்தை பொறுத்து நீங்க கூடவோ குறைக்கவோ பார்த்துக்குங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். அதாவது முக்கியமா இதுல நீங்க கவனத்துல வைக்கிறது என்னன்னா, எதுவுமே கலர் மாறக்கூடாது. அப்பதான் நீங்க என்ன போட்டிருக்கீங்கன்னே தெரியாது எல்லாத்துக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், வாசனைக்காக புதினா இலை வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுலயே இதே அளவுக்கு கொத்தமல்லி இலை, இதெல்லாமே இதுலயே போட்டு ஒரே ஒரு வதக்கு, இந்த சூட்லயே போட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், மேட்டரே முடிஞ்சுது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எதுவுமே பாருங்க கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகலை, ஆனா அதோட பச்சை மணம் மட்டும் போயிருக்கும். இப்போ இதை எடுத்து அரைச்சிடலாம். அவ்வளவுதான். பாருங்க, இட்லி வேகிற நேரத்துலயே இந்த சட்னியை வந்து சீக்கிரமா முடிச்சிடலாம். நான் வந்து இப்போ சூடா போடுறேன் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக. நீங்க நல்லா ஆற வச்சு போட்டுக்குங்க, சரியா? அதுவும் நீங்க புதுசா கல்யாணம் ஆன பொண்ணுங்க, இப்பதான் சமையல் கத்துக்கிறவங்களா இருந்தா சூடா போடாதீங்க, ஆற வச்சு போடுங்க. இதை வந்து பல்ஸ்ல போட்டுட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி நைஸா அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்ப இட்லி வெந்துருச்சு. பஞ்சு மாதிரி இட்லி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா பஞ்சு மாதிரி இட்லி சுட்டு வச்சுக்கிட்டு, இது என்ன சட்னி தானே தெரியாத அளவுக்கு இந்த சட்னியை அரைச்சி வச்சுக்கணும் நம்ம நல்லா நைஸாக.
பாருங்க, இந்த சட்னி வந்து பார்த்தீங்கன்னா இது என்னடா சட்னி அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை யோசனை பண்ண வைக்கும். இதில் வெங்காய சட்னி மாதிரியும் இருக்கும், கொத்தமல்லி சட்னி மாதிரியும் இருக்கும், புதினா சட்னி மாதிரியும் இருக்கும். என்னதான் போட்டிருக்காங்கன்னு நம்ம எடுத்து பார்த்தா கூட தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிடணும். இதை செஞ்சுட்டு நல்லா இட்லியை நல்லா பஞ்சு மாதிரி செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு வந்து நல்ல ஒரு ஊத்தாப்பம், சப்பாத்தி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதில் பச்சை மிளகாயும் போட்டு அரைங்க, அதுதான் இதோட ஃப்ளேவரே. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பெரிய வெங்காயம் போடுங்க, அப்படியே இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.